புதுக்கோட்டை திருக்கோகரணம் பகுதியில் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ பிரகதாம்பாள் உடனுறை கோகர்ணேஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு சிவனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, மஞ்சள் மற்றும் பல்வேறு திரவ பொடிகளால் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பச்சரிசி சாதத்தை சிவனுக்கு முழுவதும் சாத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து காய்கறிகளால் மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவ சிவ ஹர ஹர.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.